one to one ஆன்மீக நேயர்களுக்கு தாரண்யாவின் அன்பு வணக்கம். ரிஷப ராசிக்காரங்க வீட்டுல மீன ராசி இருப்பாங்கன்னு சொல்றாங்களே, அதை பத்தி இந்த நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரிஷப ராசிக்காரங்க இருக்கிற வீட்டுல மீன ராசிக்காரங்க கண்டிப்பா ஒருத்தவங்க இருப்பாங்க, மீன ராசிக்காரங்க இருக்கிற வீட்டுல ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்கன்னு சொல்றாங்களே சார், இது யாரு சொன்னது? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாம்மா, நல்ல கேள்வி. இப்போது நம்ம நிகழ்ச்சியில் வந்து ஒரு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, அந்த கேள்விக்கு நான் சில பதில்களை சொல்லிட்டு வரேன்ல, இதுலேருந்து ஒரே ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அப்படியே அதை வச்சு ப்ரமோட் பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அது எப்படின்னா, இந்த காட்டில் வந்து இந்த சிங்கம் புலியெல்லாம் வேட்டையாடும், கழுத்தை புலி போய் மற்றவங்க வேட்டையாடினதை சாப்பிட்டு கிளியர் பண்ணிவிடும்ல, இது மாதிரி தான் இந்த சுய சிந்தனை நிறைய பேர் இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க, யாராவது என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு அதை எப்படி அங்கே எடுத்து இது பண்ணிக்கிறது. இதுக்கும் ஒரு ஜாதக அமைப்பு இருக்குது. அந்த ஜாதக அமைப்பை பற்றி பின்னாடி சொல்லுவோம். பொதுவாக வந்து ரிஷபராசிக்காரங்க வீட்டில் ஒரு மீனராசிக்காரங்க இருப்பாங்க, மீனராசிக்காரங்க வீட்டில் ஒரு ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்கங்கிறது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஒத்து வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வராது. இதை யார் சொன்னாங்க அப்படிங்கிறதான் கேட்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, சந்திராஷ்டமங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் வரும். இந்த சந்திராஷ்டமம் வரும்போது எல்லாரும் ஆளுக்கு ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு நெல்லை வசந்தன் ஐயா தான் முதன் முதல்ல விளக்கம் சொன்னார். இதுக்கு முன்னாடி செல்ஃபோன்லாம் புழக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஃபோட்டோ ஸ்டூடியோவுக்கு போய் சும்மா ஒரு ஃப்ளாஷ் அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். இது அப்புறம் பின்னாடி எல்லாருக்கும் செல்ஃபோன் வந்த பிறகு நீங்கள் இப்போ செல்ஃபி மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. என்னென்னா, சந்திராஷ்டம தினம் அன்னைக்கு சந்திரனுங்கிறது ஒளி கிரகம் இல்லையா, வெளிச்சத்தை தரக்கூடிய கிரகம் இல்லையா. எட்டாம் இடம்ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம், அது ரொம்ப கடுமையான மறைவு ஸ்தானத்தில் எட்டாம் இடம் அதிகம். அப்போ சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போகும்போது அஷ்டமம்னா எட்டு இல்லையா, சந்திரன் அஷ்டமம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி போகும்போது இந்த மைண்டு மனோகாரகனுங்கக்கூடிய சந்திரன் வந்து குழப்படியாக இருக்கும். நம்ம என்ன பேசக்கூடாதோ அதை பேசிட்டு சண்டை போட்டுக்குவோம். நம்மள அறியாமல் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு இரிட்டேட்டிங்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக ஒரு வெளிச்சம் வந்து உடம்புல பட்டுதுன்னா, முகத்தில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் வந்து அது குறைவாக இருக்குங்கிறதுக்காக அவர் அந்த பரிகாரத்தை சொன்னார். இதை எல்லாருமே அவங்கவுங்க கண்டுபிடிச்ச மாதிரி சந்திராஷ்டத்துக்கு வந்து செல்ஃபி பரிகாரம் செல்ஃபி பரிகாரம் சொல்லும்போது இந்த பரிகாரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது யாருக்குமே சொல்ல தெரியல. அதுக்கப்புறம் நம்ம நிகழ்ச்சி ஆரம்பித்த பிறகு தான் நம்ம அந்த விஷயத்தையே சொன்னோம். இந்த நெல்லை வசந்தன் ஐயா சந்திராஷ்டமத்துக்கு ஏன் அந்த பரிகாரம் சொன்னார், அதுக்கு என்ன காரணம், இது அவர் தான் சொன்னாருங்கிறதுக்கு நான் மட்டுமே விட்னஸ் இல்லை. நல்லா மூத்த நடிகர் ஒருத்தர், மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர், மூத்த யூடியூபர் ஒருத்தர், எல்லாரும் விட்னஸாக வச்சு சொன்னேன். இதுவும் அதே தான் சொல்கிறான். ரிஷபராசிக்காரங்க வீட்டில் கண்டிப்பாக மீனராசிக்காரங்க ஒருத்தங்க இருப்பாங்க, மீனராசிக்காரங்க வீட்டில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க ஒருத்தங்க இருப்பாங்கங்கிறது நைன்ட்டி பர்சன்ட் ஒத்து வரும். இதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா?
சொல்லணும் இல்லையா? இதை சொல்லணும், அதை சொல்ல மாட்டாங்க. நானும் இப்போதைக்கு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா இதை சொன்னவங்க ஒரு தடவை சொல்லட்டுமே. காரணத்தை நாம் சொன்னோம்னா சில பேர் ரெடியாக இருப்பாங்க. நான் இப்போ என்ன பேசுகிறேனோ மறுநாள் வந்து ஃபேஸ்புக்கில் அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி எழுதி அவங்க பேர்லாம் போடுறவங்க இருக்காங்க. பரவாயில்ல, என்ன பண்ண முடியும்? நம்ம சிங்கம் புலி மாதிரி வேட்டை மிருகமாக இருந்துட்டுங்க, அதுங்க கழுத புலியாகவே கானக துப்புரவு தொழிலாளியாக இருந்துட்டு போவோம். அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. சரி, ஒரு விஷயத்தை சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது யார் யார் என்னென்ன ராசின்னு சும்மா அவர் நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க, அவருக்கு சீடர்கள் நிறையா. சீடர்கள்னால் நண்பர்களாகவும் இருப்பாங்க, சீடர்களாகவும் இருப்பாங்க. இப்போ எங்களை மாதிரி ஒரு இருபத்தஞ்சி முப்பது குடும்பங்கள் வந்து அடிக்கடி அவரை சந்திக்கிறது. டக்கு டக்குன்னு அங்கே போயிடுவோம். என்னைக்காவது ரெண்டு மூணு நாள் வேலைகள் அப்படி பார்க்க முடியாமல் போகலன்னா கூட அவர் ஃபோன் அடித்து என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவரே விசாரிச்சுடுவார். அப்போ எல்லாரையும் சந்திச்சுக்கிட்டே இருப்பார். அவர் கிட்டத்தட்ட அவர் சந்திரன் மாதிரி எல்லா கிரகத்தையும் சந்திரன் இருபத்தேழு நாளுக்குள்ளே சுற்றி வருது இல்லை, அந்த மாதிரி சென்னையில் பக்கத்துக்கு பக்கத்தில் நெருக்கமான குடும்பங்கள், அந்த நெருக்கமான நண்பர்கள் அவர் சுற்றிக்கிட்டே இருப்பார். மனசளவில் எல்லாரையும் சுற்றிக்கிட்டு தான் இருப்பார். இருந்தாலும் உடல் ரீதியாக எங்களை கண் எதுக்கு பார்த்துட்டே இருக்கிறதுனால ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் போகலன்னா அவர் ஃபோன் அடிச்சிடுவார். இல்லாட்டி இந்த பக்கம் வந்தால் நம்ம வீட்டுக்கு வருவார், நம்ம ஆஃபீஸுக்கு வந்து நம்மளை பார்த்துட்டு போவார். அது வந்து அவருடைய பெருந்தன்மை. அது என்ன சொல்கிறது, அது ஒரு அந்த ஹார்ட், அந்த மாதிரி ஹார்ட்டு. அவர் தான் ஒரு நாள் சொல்லிவிட்டு என்ன பண்ணார், நாங்கள் எல்லாம் உட்காந்துருக்கும்போது ஒரு நாள் அவர் செக் பண்ணார், யார் யாரெல்லாம் ரிஷபராசின்னு ஒரு செக் பண்ணார். உங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருடைய நட்சத்திரத்தையும் கேட்டார். அப்போ சொல்லும்போது பார்த்தா அந்த ரிஷபராசிக்காரங்க வீட்டில் எல்லாருமே கண்டிப்பாக ஒரு மீனராசி இருந்துச்சு. அதே போல் மீனராசிக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்க வீட்டில் உள்ள கேட்கும்போது ஒரு ரிஷபராசி இருந்தது. இதுக்கு என்ன காரணம்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை தெரியா தெரியல அப்படின்னு ஒத்துக்கிட்டால் நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம அதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வருவோம். ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரனுடைய ராசி அப்படிங்கும்போது சுக்கிரனுங்கிறது அசுரகுரு, மீனம் அப்படிங்கிறது வந்து தேவகுரு. அது வந்து பிரகஸ்பதிங்கக்கூடிய குருவோட ஒரு ராசி. இதே ராசி தான் துலாம் ராசி இருக்கு இல்லையா, துலாம் ராசிக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன், தனுசு ராசிக்கு உரிய கிரகம் வந்து குரு. நான் என்ன சொல்கிறேன், இதுக்கும் அதிபதி ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் உரிய கிரகம் சுக்கிரன், தனுசுக்கும் மீனத்துக்கும் உரிய கிரகம் குரு. ரிஷபராசிக்காரங்க வீட்டில் மீனராசிக்காரங்க ஒருத்தவங்க பிறக்கிறாங்க, மீனராசிக்காரங்க வீட்டில் ரிஷபராசிக்காரங்க ஒருத்தவங்க பிறக்கிறாங்க. ஓகே, இது அப்படி இருந்ததுன்னா துலாம் ராசிக்காரங்க இருக்கிற வீட்டில் தனுசு ராசிக்காரங்க ஒருத்தவங்க பிறக்கணும்ல. அப்போ தனுசு ராசிக்காரங்க வீட்டில் ரிஷபராசிக்காரங்க ஒருத்தவங்க பிறக்கணும்ல. இதை பற்றி ஏன் ஜோதிடர்கள் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? என்னென்னா இங்கே தான் சிக்கலை ஆரம்பிக்குது. சுக்கிரனுக்கு கண்ணை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சுக்கிரன். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா ஜோதிடத்தில் சைவம் வைணவத்தில் என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து சிவன் வந்து சூரியனுடைய அப்படிம்பாங்க. சிவனுடைய ஒரு கண் சூரியன், இன்னொரு கண் சந்திரன். வைணவத்தில் அதே மாதிரி விஷ்ணுவோட ஒரு கண் சூரியன், இன்னொரு கண் சந்திரன் அப்படிம்பாங்க. பொதுவாக சூரியனும் சந்திரனும் கடவுளுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் தான் வந்து ஜோதிடத்தில் கண்ணுக்கு அதிபதி. கண் அப்படின்னாலே சுக்கிரனை தான் குறிக்கும். இதுக்கு ஒரு புராண கதையை உதாரணமாக சொல்லி விளக்கம் கொடுப்பாங்க. திருவோணம் விழா கொண்டாடுறாங்க இல்லையா, ஓணம் ஓணம் விழா கேரளாவில் கொண்டாடுறாங்கல்ல. ஓணம் விழாங்கிறது கேரளாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறப்பான விழா. இந்த விழா யாருக்காக கொண்டாடுறாங்கன்னா, மாவலி அப்படின்னு ஒரு அரசன் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கான். மக்களுடைய அன்பை பெற்றவன் அவன். அவன் இந்த ஓண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு அவர் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் வருவாருங்கிறது இன்னைய வரைக்கும் ஒரு நம்பிக்கை. இரண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இந்த விழா கொண்டாடப்படுது. அப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த, இப்போ நம்ம திருவோணம்ங்கிறோம், அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் ஓணம் தான். எப்படின்னா சிவனுடைய நட்சத்திரம்னு சொல்லிட்டு ஆதிரையை சொன்னதுனால திரு ஆதிரை ஆயிடுச்சு. ஓணம் வந்து பெருமாளுடைய நட்சத்திரம்னு நம்ம மாற்றினதுனால ஓணம்ங்கிறது திரு ஓணம் ஆயிடுச்சு. ரெண்டு நட்சத்திரத்துக்கு முன்னாடி திரு திருவாளருங்கிற மரியாதை சேர்ந்து போச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ அந்த ரெண்டாயிரம் வருடங்களாக வந்து இந்த ஓணம் பண்டிகைங்கிறது கொண்டாடப்படுது. அந்த மன்னன் மாவலிங்கிற மன்னன் தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தான தர்மம் பண்ணுறவன். அந்த தர்மம் செய்கிறதுல, ஈகை குணத்தில், நான் கொடைகள் வழங்குறதுல அவனுக்கு ஈக்குவலாக அந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அது அவனுக்கும் தெரியும். ஆனால் அதுவே வந்து அவனுக்குள்ளே ஒரு கர்வமாக இருந்திருக்கான். அவன் வெளியில் காட்டிக்கிட்டான்னா என்னன்னு தெரியல. அவனுடைய கர்வத்தை அடக்கிறதுக்காக விஷ்ணு வந்து வாமன அவதாரம். வாமனம்னா குள்ளன் அர்த்தம். அப்போ வந்து அவர்கிட்ட தானம் கேட்குறான். தானம் கேட்கும்போது என்ன அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய காலடியால் மூணு அடி நிலம் வேணும்னு கேட்குறான். சரின்னு சொல்லிட்டு நீ மூணு அடி நிலம் தானே எடுத்துக்கோ அப்படின்னோன்னா, ரெண்டு அடியால் இந்த உலகத்தை அளந்துட்டான். மூணாவது அடியை வைக்கிறதுக்கு பூமி கிடையாது. அப்போ அவருடைய காலில் வந்தார், அமுங்கி போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு புராண கதை. இந்த மாவலிங்கிறவனுடைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அப்போது அசுரன், அவனுடைய அசுரனாக சித்தரிக்கிறாங்க புராணத்தில். அசுரர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து விஷ்ணுவோட சூழ்ச்சி தெரிஞ்சு, தயவு செய்து நீ தாரை வார்த்து கொடுக்காத, தண்ணியில் தானே தாரை வார்த்து கொடுப்பாங்க, இந்த இதெல்லாம் உன்னோடது, இதெல்லாம் உன்னோடதுன்னு, அந்த மாதிரி தாரை வார்த்து கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாரு சுக்கராச்சாரியார். அவன் கேட்க மாட்டேங்கிறான். அதெல்லாம் முடியாது, நான் வாக்கு கொடுத்துட்டா நான் நிறைவேற்றிய தீர்வேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தா இவன் இறந்து போயிடுவான்னு அவருக்கு தெரியும் சுக்கிரனுக்கு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த பாத்திரத்தில் கலசம் மாதிரி வச்சு தண்ணி இழந்து கொடுப்பாங்கல்ல, அதில் ஒரு ஓட்டை போட்டு போய் தடுக்கிறாரு. இவர் போய் வண்டு உருவத்தில் கொண்டு போய் அதை தடுக்கிறாரு. தடுக்கும்போது மேலே பார்த்துட்டு இருப்பார்ல விஷ்ணு, நேராக ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து அந்த ஓட்டையில் ஒரு குத்து குத்துனோன்னே அந்த வண்டுக்கு கண்ணு கெட்டு போயிடும். அதனால் சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண் பாதித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்படுறதுக்கும் கண் ஒரு முக்கியமான காரணம். இதை ஏன் எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனலுக்கு போய் ஜோதிட நிகழ்ச்சிகள்லாம் அது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தார்ல, அவர்கிட்ட நான் அந்த விஷயத்த சொன்னேன். வசந்தன் ஐயா இருக்கும்போது இந்த மாதிரி சொல்லுவார் அப்படின்னா அவர் அப்படியா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதை போய் இன்னொரு ஜோதிடர்கிட்ட சொல்லி அவர் கண்டுபிடிச்ச மாதிரி பேச வச்சுருக்கார். ஓகே, மகிழ்ச்சி, தகவல் பரவுறதுல மகிழ்ச்சி தான். ஆனால் அதுக்கான காரணம் சொல்லணும்னு வச்சுக்கோ. அப்போ என்ன பண்ண முடியும்? ரிஷபராசிக்காரங்க வீட்டில் மீனராசிக்காரங்க பிறக்கிறது, மீனராசிக்காரங்க வீட்டில் ரிஷபராசிக்காரங்க பிறக்குங்கிறது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும், டென் பர்சன்ட்டோ இல்லை வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டோ இருக்காது. ஆனால் இதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி தான் பார்க்கணும். இவ்வளோ தூரம் கிளியராக சொல்கிறவங்க துலாம் ராசி வீட்டில் தனுசு ராசிக்காரங்க பிறப்பாங்க, தனுசு ராசி வீட்டில் துலாம் ராசிக்காரங்க பிறப்பாங்கங்கிறத ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இளநீ குடிக்கிறோம்ல, இளநீர் குடிக்கிறோம்ல, வெயில் தாகத்துக்கு இளநீரை நீங்கள் வெட்டும்போது ஒரு சொட்டு தண்ணியாவது கீழே போடாமல் குடிக்க முடியுமா? நம்ம இதுக்கு என்ன கிராமத்தில் சொல்லுவாங்க தெரியுமா? இந்த தண்ணி வந்து மரம் வச்சவனுக்கு, எவனோ வச்சுருப்போம், அந்த மரத்து தண்ணியை நம்ம குடிச்சிட்ருப்போம், அவனுக்கு செய்கிற காணிக்கை அப்படிம்பாங்க. அதனால தான் குரு துரோகம் பண்ணக்கூடாதுல்ல. ஒரு ஒரு விஷயங்களில் நான் இவ்வளோ நிகழ்ச்சிகளில் பேசும்போது வசந்தன் ஐயாவை ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, என்னோடய ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் நான் எடுக்கிறதுக்கும் மூல ஆதாரம்ங்கிறது வசந்தன் ஐயா.
மீனம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் உள்ள தொடர்பை பத்தி ரொம்ப தெளிவா விளக்கமா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.